வணக்கம். இன்னைக்கு பிரேம்சந்த் அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதையை தான் நம்ம கேட்க போகிறோம். பெரிய இடத்து பெண். பேணி மாதவ் சிங் கௌரிப்பூர் கிராமத்தோட ஜமீன்தார், ஊரோட பிரமுகர். அவரோட பாட்டனார் ஒரு காலத்துல மிகப்பெரிய செல்வந்தரா இருந்தார். கிராமத்துல உள்ள பெரிய குளம், கோவில் ரெண்டுமே அவருடைய நினைவு சின்னங்கள் தான். இன்னைக்கு அதை பழுது பார்க்க கூட யாராலையுமே முடியல. வீட்டு வாசல்ல பெரிய யானையை கட்டி போட்டிருந்தாங்கன்னு கேள்வி. இப்போ அந்த இடத்துல ஒரு எருமை மாடு நிற்குது. அதுவும் எலும்பு கூடு, பால் நிறைய கொடுக்கும் போல. பெரிய பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து அதோட மல்லுக்கு நிற்கிறாங்க. பேணி மாதவ் சிங் பாதிக்கும் மேல சொத்தை வழக்குக்காக வக்கீல்களுக்கே கொடுத்திருக்காரு. வருஷ வருமானம் 1000 ரூபாய்க்கு மேல இருக்காது. 2 பிள்ளைங்க. மூத்தவன் பேரு ஸ்ரீகண்ட சிங். ரொம்ப வருஷம் சிரமப்பட்டு பிஏ பட்டம் வாங்கினவன். பக்கத்துல இருக்கிற ஒரு நகரத்துல ஆஃபீஸ் உத்தியோகம். ரெண்டாவது லால் பிஹாரி சிங். பருத்த வாட்ட சாட்டமான மேனி, திடமான கிராமத்து வாலிபன் அவன். பூரிப்பான முகம், அகன்ற மார்பு அவனுக்கு. 2 சேர் பாலை அவனே காலையில குடிச்சிருவான். இதுக்கு நேர் எதிராக இருக்கிறவன் தான் மூத்தவன் ஸ்ரீகண்ட சிங். பட்டப்படிப்புக்காக தன்னோட உடலையே தியாகம் பண்ணவன். நோஞ்சான் உடம்பு, ஆயுர்வேத மருத்துவ நூல்களில் அதிகமான ஈடுபாடு. காலையிலையும் சாயங்காலமும் அவனோட ரூம்ல எதையோ அரைக்கிற சத்தம் கேட்கும். கல்கத்தா, லாகூர் இங்கெல்லாம் இருக்கிற வைத்தியர்களோட அவனுக்கு அடிக்கடி கடித போக்குவரத்தும் இருந்துட்டு இருந்தது. ஸ்ரீகண்ட சிங் ஆங்கில படிப்புல பட்டதாரியானாலும் ஆங்கிலேய சமூக பழக்க வழக்கங்களுக்கு அவன் அடிமையாகவே இல்லை. அதை கடுமையாக எதிர்க்கிறவன், அதை விமர்சிக்கிறவன். இதனாலேயே அந்த கிராமத்துல அவனுக்குன்னு ஒரு தனி கௌரவம் இருந்தது. தசரா காலத்துல ரொம்ப உற்சாகமா ராம்லீலா உற்சவத்துல கலந்துப்பான். அவனும் ஏதாவது ஒரு வேஷம் போட்டுப்பான். கௌரிப்பூர் கிராமத்துல ஸ்ரீகண்ட சிங் தான் ராம்லீலா உற்சவத்தையே தொடங்கி வச்சான். கூட்டு குடும்ப முறைய அவன் ரொம்ப ஆதரிப்பான். குடும்பத்தோட சேர்ந்து வாழ விரும்பாத பெண்களை கடுமையா விமர்சிப்பான். நாடு, இனம் ரெண்டுக்குமே அந்த போக்கு ஆபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அவனோட தீர்ப்பு. இதனாலேயே கிராமத்து பெண்கள் ஸ்ரீகண்ட சிங்கை ரொம்ப ஏசிக்கிட்டே இருப்பாங்க.
சில பேர் அவனை எதிரியாவே நினைச்சாங்க. ஸ்ரீகண்ட சிங்கோட மனைவி ஆனந்தி, அவ ஒரு பெரிய இடத்து பெண். அவளோட தந்தை ஒரு சின்ன சமஸ்தானத்துல ஒரு பெரிய அதிகாரி. பெரிய வீடு, வாசல்ல யானை, 3 வேட்டை நாய்ங்க, வேட்டை பருந்து, சர விளக்கு. அவருக்கு கௌரவமான ஒரு மாஜிஸ்திரேட் பதவி. ஒரு அதிபருக்கு தேவையான எல்லா பொருட்களுமே அவர்கிட்ட இருந்தது. அவரோட பேரு பூப் சிங். பெரிய மனசு, அறிவாளி. அவரோட போதாத காலம் ஒரு பிள்ளை கூட பிறக்கல. அதாவது ஒரு ஆண் பிள்ளை கூட அவருக்கு பிறக்கல. அவ்வளவுமே பெண்கள். 7 பெண்கள் மொத்தம் அவருக்கு. அத்தனை பேருமே உயிரோட தான் இருந்தாங்க. 3 பொண்ணுங்களுக்கு ரொம்ப ஆடம்பரமா கல்யாணம் செஞ்சு வச்சாரு. 20,000 ரூபாய் கடன் சுதாரிச்சிட்டாரு. கையை கட்ட ஆரம்பிச்சாரு. ஆனந்தி அவருக்கு 4வது பெண். மற்றவங்களை விட ஆனந்தி ரொம்ப அழகி, ரொம்ப குணசாலியான ஒரு பெண். இதனாலேயே பூப் சிங் ஆனந்தியை ரொம்ப அதிகமாக நேசிச்சாரு. அழகுள்ள சந்ததியை பெற்றவங்க இப்படி அளவுக்கு மீறி நேசிக்கிறது வழக்கம் தானே. இவளை எப்படி ஒரு நல்ல வரனா பார்த்து கட்டி கொடுக்கறது அப்படின்னு அவருக்கு ரொம்ப கவலை. கடனும் வரக்கூடாது, அதே நேரத்துல ஒரு நல்ல இடமாவும் அமையணும். ஒரு நாள் ஸ்ரீகண்ட சிங் அவர்கிட்ட ஏதோ ஒரு சந்தா வசூலிக்கிறதுக்காக வந்தான். இவனோட பண்பான தன்மையை கவனிச்ச பூப் சிங் அவனுக்கும் ஆனந்திக்கும் திருமணம் செஞ்சு வச்சாரு. ஆனந்தி இப்போ புகுந்த வீடு வந்தாச்சு. ஆனா இங்க வந்து அவளுக்கு ஒரு பெரிய சோதனையாவே இருந்தது. ரொம்ப பகட்டா ரொம்ப சொகுசா வாழ்ந்த அவ இப்போ இங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு. யானை குதிரைலாம் இருக்கட்டும், போறதுக்கு ஒரு நல்ல வண்டி கூட கிடையாது. அவ அங்கிருந்து வரும்போது பட்டு காலணிகள்லாம் கொண்டு வந்தா. அதை போட்டுட்டு எங்க போறது? நல்ல தோட்டம் கூட கிடையாது. வீட்டில் ஜன்னல்கள் கிடையாது, தரவிரிப்பு இல்லை, சுவருக்கு ஒப்பனையா ஒரு நல்ல படங்கள் கூட இல்லை. இது ரொம்ப எளிமையான ஒரு கிராமத்து வீடு. சில நாட்களுக்குள்ளேயே அந்த புதிய இடத்துக்கு ஏத்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சா. வசதிகளை பார்த்ததே இல்லாதவ மாதிரி ரொம்ப எளிமையா வாழ ஆரம்பிச்சா. ஒரு நாள் நண்பகல் ஸ்ரீகண்ட சிங்கோட தம்பி லால் பிஹாரி சிங் ஒரு 2 பறவைங்களை கொண்டு வந்து ஆனந்தி கிட்ட கொடுத்து, அண்ணி எனக்கு பசிக்குது, இதை பொரியல் கறி பண்ணி வைங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். ஆனந்தி சமையலை முடிச்சுட்டு மைத்துனனுக்காக காத்துட்டு இருந்தா.
புது கறி செய்ய வேண்டி வந்ததும் அடுக்கலைக்கு போனான். குவளையில கால் சேர் நெய் தான் இருந்தது. ரொம்ப பெரிய இடத்து பெண் தானே, சிக்கனம் தெரியாம வாழ்ந்தவ. நெய் அவ்வளத்தையுமே கறிக்கே செலவு பண்ணிட்டா. லால் பிஹாரி சாப்பிட உட்கார்ந்தான். பருப்புல நெய் கொடுக்கணும். நெய் அங்க இல்லை. நெய் இல்லாம சாப்பிட்டு அவனுக்கு பழக்கமும் கிடையாது. அண்ணி, பருப்புக்கு நெய் இல்லையா அப்படின்னு கேட்டான். கறிக்கே செலவாயிடுச்சுன்னு சொன்னான் ஆனந்தி. அவனுக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. முந்தா நாள் தானே நெய் வாங்கின, அதுக்குள்ளேயா தீந்து போயிடுச்சு அப்படின்னா. கால் சேருக்கும் குறைச்சலா இருந்தது, எல்லாத்தையும் கறிக்கு விட்டுட்டேன் அப்படின்னு ஆனந்தி அதை பொருட்படுத்தாம பதில் சொன்னான். காஞ்ச கட்டையில தீ பிடிச்ச மாதிரி இவனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்தது. லால் பிஹாரிக்கு அண்ணியோட அலட்சியம் அப்படியே எரிச்சலா இருந்தது. ஆத்திரமா கத்துனான். பிறந்த வீட்டுல நெய்யாறு ஓடுறதா நினைப்பு அப்படின்னு சொன்னான். பெண்கள் தன்னை திட்டினாலும் தன்னை குறை பேசிக்கிட்டாலும் சகிச்சுப்பாங்க. ஆனா தன்னோட பிறந்த வீட்டை இளக்காரமா பேசினா அது அவங்களுக்கு பொறுக்கவே முடியாது. ஆனந்தி முகத்தை திருப்பிக்கிட்டா. யானை செத்தாலும் 1000 பொண்ணுதான், அங்க அந்த அளவுக்கு நெய்ய தினமும் வேலையாளுங்களே சாப்பிடுவாங்க அப்படின்னா. லால் பிஹாரி கொதிச்சுட்டான். தட்டை தூக்கி எறிஞ்சான். வர்ற கோவத்துக்கு நாக்கை இழுத்து பிடுங்கி போடுவேன் அப்படின்னு கத்துனான். ஆனந்திக்கும் கோவம் சரிக்கு சமமா வந்தது. அவளுக்கு முகம் அப்படியே செவந்து போச்சு. அவர் இன்னைக்கு இருந்தா சரியா உனக்கு புத்தி சொல்லியிருப்பாரு அப்படின்னா. படிக்காத கிராமத்து முரடன் தான் இந்த லால் பிஹாரி. அவனோட மனைவி ஒரு சாதாரணமான நிலச்சுவான்தாரோட மகள். அடங்கி ஒடுங்கிதான் இருப்பா. அவளை அடிக்கடி கோவத்துல நைய புடைச்சிருவான். ஒரு பெண் பிள்ளை தன்னை அவமதிக்கிறத அவனால பொறுத்துக்கவே முடியல. பாதக்குருடை எடுத்து ஆனந்தி மேல வீசிட்டான். யாரு தைரியத்துல நீ இப்படி துள்ளுற? அவரையும் சரி உன்னையும் சரி ஒரு கை பாத்துடுறேன் அப்படின்னு கத்திட்டு போனான். ஆனந்தி கையால முகத்தை மறைச்சிட்டா. அதனால தலை தப்பிச்சுது. கை விரல்ல பலத்த அடி. கோவத்துல அவளோட உடல் நடுங்குச்சு. தன்னோட அறைக்குள்ள போனான். ஒரு பெண்ணோட வலிமை, துணிவு, கௌரவம், மரியாதை இது எல்லாமே கணவனை சார்ந்துதான் நிற்கும். கணவனோட வலிமை, ஆண்மை பேர்ல தான் மனைவி கர்வமே கொள்வா. ஆனந்தி ரொம்ப குரோதமா அவளோட கொதிப்பை ரொம்ப கஷ்டப்பட்டு அடக்கிக்கிட்டா. ஸ்ரீகண்ட சிங் சனிக்கிழமை தோறும் கிராமத்துக்கு வர்றது வழக்கம். வியாழக்கிழமை தான் வீட்டில் இந்த பஞ்சாயத்து. 2 நாள் வரைக்கும் ஆனந்தி தன்னோட அறைக்குள்ளேயே அடைச்சு உட்கார்ந்திருந்தா.
எதுவும் சாப்பிடல, யாருக்கிட்டையும் பேசலை. வழக்கம் போல ஸ்ரீகண்ட சிங் சாயங்காலம் வந்து சேர்ந்தான். வெளியே உட்காந்து ஊர் பேச்சு உலக பேச்சு எல்லாம் பேசிட்டு இருந்தான். நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் இந்த பேச்சு நடந்துக்கிட்டே இருக்கும். ஊர் பிரமுகர்களுக்கு இந்த தகவல்களில் ஒரு தனி ஈடுபாடு. சாப்பாட்டை கூட மறந்து போய் அப்படி பேச்சில் மயங்கியிருப்பாங்க. கூட்டம் கலைஞ்சது. அவன் தனிமையில் இருக்கிறத பார்த்ததுமே தம்பி லால் பிஹாரி வந்து அவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணான். அண்ணா, நீங்கள் கொஞ்சம் அண்ணியை கண்டிச்சு வைங்க, கொஞ்சம் நாவை அடக்கி பேச சொல்லுங்க, இல்லாட்டி ஏடா கூட ஆயிடுவாமா அப்படின்னா. அவனோட தந்தையும் லால் பிஹாரிக்கு பரிஞ்சு பேசினாரு. ஆமாம்ப்பா, நாட்டு பொண்ணுங்க கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருக்கணும், ஆண் பிள்ளைய மேக்கரிச்சு பேசப்படாது அப்படின்னு சொன்னாரு. மறுபடியும் லால் பிஹாரி குறை சொன்னான். பெரிய இடத்து பெண்ணுனா நமக்கு என்ன, நாம என்ன அநாத சங்கிலிகளா அப்படின்னு கேட்டான். ஸ்ரீகண்ட சிங்க்கு எதுவுமே புரியல. என்ன சமாச்சாரம் அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லைன்னா, வீணுக்கு வாக்குவாதம், கண்டபடி பேசுறா, அவ பிறந்த வீட்டு முன்னால நம்மள ரொம்ப கேவலமா நினைக்கிறா அப்படின்னு சொன்னான். ஸ்ரீகண்ட சிங் சாப்பாட்டை முடிச்சுட்டு மனைவியோட அறைக்கு வந்தான். அவ அப்படியே கொதிச்சிட்டு இருந்தா. இங்க தம்பி ஏத்தி விட்டதுனால அண்ணனும் சம கோபத்துல உள்ள வந்தான். மனசு குளிர்ந்திருக்குதா அப்படின்னு ஆனந்தி கேட்டா. ரொம்ப குளிர்ந்திருக்கு. அது சரி, நீ என்ன வீட்டையே கலங்கடிச்சிட்டு இருக்கியே, என்னவா அப்படின்னு கேட்டான். ஆனந்தி அப்படியே கொதிச்சா. யார் இப்படி அபாண்டமா பழி சொன்னது? கொண்டாங்க அந்த ஆளை, வாயை சுட்டு பொசிக்கிடுறேன் அப்படின்னா. ஏன் இவ்வளோ ஆத்திரப்படுற, விஷயத்த சொல்ல அப்படின்னு கேட்டான். என்னத்தை சொல்றது, என் தலை எழுத்து. ஒரு பட்டிக்காட்டு பைய பியூன் வேலை கூட பார்க்க யோகியதை இல்லாதவன் என்னை செருப்பால அடிச்சுட்டு இப்படி திமிரா தெரியறான் அப்படின்னு. இதோ பாரு, எனக்கு நடந்ததை தெளிவா சொல்லு, எனக்கும் விவரம் தெரியணும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னா. ஆனந்தி நடந்ததை வரிசையா சொன்னான். கடைசியில அவனையே கூப்பிட்டு கேளுங்க, நான் சொல்றது நெசமா இல்லையான்னு அப்படின்னா. ஸ்ரீகண்ட சிங் ரொம்ப ஆத்திரமாயிட்டான். இவ்வளோ தூரத்துக்கு ஆயிட்டா, இந்த பயலுக்கு இவ்வளோ தைரியமா அப்படின்னா. ஆனந்தி அழ ஆரம்பிச்சிட்டா. கண்ணீர் பொல பொலன்னு வந்தது. ஸ்ரீகண்ட சிங் ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப அமைதியானவன். கோபம் ரொம்ப ரேராக தான் அவனுக்கு வரும். ஆனால் பெண்களோட கண்ணீர் ஆண்களோட கோபத்தை தூண்டக்கூடியது. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் உட்காந்துருந்தான். அவனுக்கு அப்படியே யோசிச்சு யோசிச்சு அப்படியே நெஞ்செல்லாம் ரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சது.
காலையில் அப்பா கிட்ட போய், அப்பா இனிமே இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது அப்படின்னா. இந்த மாதிரி பேசின பல நண்பர்களை ஸ்ரீகண்ட சிங் கண்டிச்சு இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களோட முடிவிலிருந்து அவங்கள பின்வாங்க வச்சிருக்கான். பிரிஞ்சு போகிற அந்த பல குடும்பங்கள் அவனால தான் பிரியாம சேர்ந்திருந்துச்சு. இன்னைக்கு போதா காலம், தான் வாயாலே பிரிஞ்சு போக சொல்ல வேண்டியிருந்தது அவனுக்கு. பேணி மாதவ் பயந்து போயிட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டாரு. ஸ்ரீகண்ட சிங் சொன்னான், காரணம் என் மானம், என் கௌரவத்தை நான் தான் காப்பாத்திக்கணும். இந்த வீட்டில் கேள்வி முறை இல்லாம அநியாயம் நடந்துட்டு இருக்கு. மரியாதை காட்ட வேண்டியவங்கெல்லாம் அவமரியாதை செய்கிறாங்க. நான் வெளியில வேலை செய்ய போறேன், வீட்டில் இருக்கிறதில்ல. இங்க நான் இல்லாத நேரத்துல பெண்கள் மேல செருப்பு கட்டையை வீசி அடிக்கிற அளவுக்கு அக்கிரமம் நடக்குது. எச்சு பேச்சு, எகத்தாள பேச்சுக்கள் கூட நான் பொறுத்துப்பேன். ஆனா அடிக்கிறதுன்னு வந்துட்டா என்னால கண்டிப்பா அதை சகிச்சுக்க முடியாது அப்படின்னு சொன்னான். பேணி மாதவ் பதில் சொல்லவே இல்லை. ஸ்ரீகண்ட சிங் தந்தைக்கு அடங்குன ரொம்ப மரியாதை தெரிஞ்ச பிள்ளை. ஆனா அவனே இப்படி கொதிக்கிறத பார்த்ததும் அவர் பயந்தே போயிட்டாரு. டேய், நீ ரொம்ப படிச்சவன், புத்திசாலி, இப்படிலாம் பேசலாமா? பெண்கள் இப்படித்தான் குடும்பத்தை சீர்குலைக்கிறாங்க, அவங்களுக்கு அதிகம் இடம் கொடுக்க கூடாதுப்பா அப்படின்னு சொன்னாரு. எனக்கு இது ஒன்றும் தெரியாம இல்லை, உங்களுக்கே தெரியும். நான் வற்புறுத்தி எடுத்து சொன்னதுனால பல குடும்பங்கள் இந்த கிராமத்துல இன்னும் உருக்குலையாம இருக்குது. ஆனா எனக்கு வாக்கப்பட்டு மான அவமானத்துக்கு என்னையே நம்பி வந்திருக்கிற ஒரு பெண் பிள்ளைகிட்ட முரட்டுத்தனமா அடுத்தவங்க நடந்துக்கிட்டதை என்னால பொறுத்துக்கவே முடியல. கடவுளோட சன்னிதானத்துல நான் அவளுக்கு பொறுப்பாளியாக்கப்பட்டிருக்கேன். அவளுக்கு நடக்கிற எல்லாத்துக்குமே நான் தான் பொறுப்பு. உண்மைய சொல்றேன், தம்பியை என்னால கண்டிக்க முடியாம இருக்குதே, இதை விட பெரிய அவமானம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னான். பேணி மாதவ் கோவப்பட்டாரு. அவரால் அதிகமா கேட்டுட்டே இருக்க முடியல. லால் பிஹாரி உன் சொந்த தம்பி, அவன் எப்ப தவறு பண்ணாலும் அவனை கண்டி, அவனோட காதை பிடிச்சு கிள்ளு. ஆனா அவனை நான் இனி என் தம்பியாவே நினைக்கல அப்படின்னு ஒரே போடா சொன்னாரு ஸ்ரீகண்ட சிங். பொண்டாட்டிக்காகவா அப்படின்னு அவ அப்பா கேட்டாரு. இல்ல அப்பா, அவனோட கொடூரம், அவனோட மடத்தனத்துக்காக. ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் பேசாம இருந்தாங்க. பெரியவர் மூத்த மகனோட கோவத்தை அடக்க நினைச்சாரு. ஆனா சின்ன மகனோட தவறான காரியத்தினால அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அக்கம் பக்கத்துக்காரங்க எல்லாருமே ஏதோ சாக்கு போக்கு சொல்லிட்டு அங்க வந்து சேர்ந்தாங்க. மனைவிக்கு பரிந்து பேசி அவனோட அப்பாவையே ஸ்ரீகண்ட சிங் எதிர்க்கிறான் அப்படின்னு தெரிஞ்சதுமே எல்லாருமே அந்த ஒரு டிபேட்டை பார்க்கறதுக்காக ஓடி வந்தாங்க.
இந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்கிறத பார்த்து பொறுக்க முடியாத புண்ணியவான்களும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க இப்படி வம்பளக்கிறது வழக்கம்தான். ஸ்ரீகண்ட சிங் அப்பாவுக்கு ரொம்ப பயந்த புள்ள, புத்தக புழு. அப்பாவும் எதுக்கெடுத்தாலும் பிள்ளைய கேட்டு தான் நடக்கிறாரு. இது ஒரு பெரிய மடத்தனம். எத்தனை காலத்துக்கு தான் இந்த மாதிரி வாழ்வாங்க? இப்போ இந்த பெரிய மனுஷங்களோட மனோரதம் நிறைவேற போகுது. சந்தோஷத்துக்கு கேட்பானே, ஏதோ காரணம் சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தாங்க அக்கம் பக்கத்துக்காரங்க. பேணி மாதவ் ரொம்ப புத்தியுள்ள ஆள் தான். என்ன ஆனாலும் சரி, இந்த துரோகிகள் ஏளனம் செய்யற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது அப்படின்னு உறுதியா இருந்துக்கிட்டார். ஸ்ரீகண்ட சிங்கை ரொம்ப சமாதானப்படுத்தினாரு. நான் உனக்கு மீறினவன் கிடையாது, உன் மனசுப்படி பண்ணு. இந்த தடவை அவன் தப்பு பண்ணிட்டான், ஒத்துக்கிறேன். பட்டண படிப்புல பட்டம் வாங்கின மெதப்புல இருமாப்புல இருக்கிற உத்தியோக புருஷனுக்கு பேச்சோட உள்கிடைய புரிஞ்சுக்க முடியல. டிபேட்டிங் கிளப்ல தன்னோட வாதத்துல மூர்க்கத்தனமா நிக்கிறது தான் வழக்கம். தந்தையோட பேச்சு திடீர்னு திசை மாறி போனதை அவனால புரிஞ்சுக்கவே முடியல. லால் பிஹாரியோட இனிமே நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன்னு சொன்னான். மகனே, புத்திமான்கள் படிக்காத மூடர்களோட செயலை பொருட்படுத்தவே மாட்டாங்க. அவன் தெரியாதவன், அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அண்ணா நீ மூத்தவன், மன்னிச்சு விட்டுருப்பா அப்படின்னு சொன்னாரு. அவன் செஞ்ச பொல்லாத காரியங்களை என்னால் மன்னிக்கவே முடியாது. அவன் இந்த வீட்டில் இருக்கட்டும், நான் போறேன். அவன் உங்களுக்கு பிரியப்பட்டவன்னா எனக்கு உத்தரவு கொடுத்துருங்க, என் குடும்பத்தை நான் காப்பாத்திக்கிறேன். என்னை வச்சுக்க விருப்பம்னா அவனை இங்கிருந்து அனுப்பிடணும், இதுதான் என் முடிவு அப்படின்னு சொன்னான். லால் பிஹாரி கதவு பக்கமாக ஒதுங்கி நின்று அண்ணன் பேசுறத கேட்டுட்டு இருந்தான். அவனுக்கு அண்ணன் கிட்ட ரொம்ப மதிப்பு இருந்தது. அண்ணன் எதிரில் கூட உட்கார மாட்டான், குடிக்க மாட்டான், வெத்தலை போட மாட்டான். அப்பா கிட்ட கூட இவ்வளவு பணிவு அவனுக்கு இருந்தது கிடையாது. அண்ணன் கிட்ட தான் அவன் அவ்வளோ மரியாதையா இருந்தான். அலகாபாத்ல இருந்து வரும்போது எல்லாமே தம்பிக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவான். அவனுக்கு வருஷம் வருஷம் எதையாவது வாங்கி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். அப்படிப்பட்ட அண்ணனோட வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தைகள் வரும் அப்படின்னு அவனுமே எதிர்பார்க்கல. அவனோட மனசு பதற ஆரம்பிச்சது. அண்ணனோட எதிர்க்க நான் எப்படி போறது? அவரோட கண்களை நான் எப்படி பார்க்கறது? என் அண்ணன் என்னை கூப்பிட்டு கண்டிப்பாரு, புத்தி சொல்வாருன்னு நினைச்சேன். ஆனா இதுக்கு மாறா அண்ணன் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம ஆத்திரப்படுறதை பார்த்ததுமே அவன் உடஞ்சு போயிட்டான். அவன் மடையன்தான், கண்டபடி ஏசுவான். நாலு அறை விட்டிருந்தா கூட அவன் இவ்வளோ வருத்தப்பட்டிருக்கவே மாட்டான். முகத்திலேயே முழிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே லால் பிஹாரிக்கு இந்த அவமதிப்பை தாங்கிக்கவே முடியல.
அழுதுட்டே உள்ள போனான். உள்ள போயிட்டு துணி மாத்திக்கிட்டான். கண்களை தொடச்சிக்கிட்டே அண்ணியோட அறைக்கு வெளியே வந்து நின்று, அண்ணி, என்னோட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு அண்ணன் சொல்லிட்டாரு. அவர் என் முகத்திலே முழிக்க விரும்பல. அதனால நான் வீட்டை விட்டு போயிடுறேன். இனிமே நான் இங்கே வரவே மாட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவன் சொல்லும் போதே அவனோட நாக்கு தழுதழுத்துச்சு. லால் பிஹாரி இப்படி தலை குனிஞ்சு வருத்தமாக ஆனந்தி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தப்போ ஸ்ரீகண்ட சிங் கோவமா உள்ள வந்தான். அங்க தம்பி நிக்கிறத கூட பார்க்காம விறு விறுன்னு உள்ள போயிட்டான். ஆனந்தி ஏதோ கோவத்துல அவனை பத்தி புகார் சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அவ ரொம்ப வருத்தப்பட்டான். அவ இயல்பாவே ரொம்ப இரக்க குணம் கொண்டவ தான். மனத்தாங்கல், ஒரு சின்ன மனத்தாங்கல் இவ்வளோ தூரத்துக்கு முத்தி போயிடும்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்ரீகண்ட சிங் ஏன் இப்படி ஆத்திரமா இருக்காரு அப்படின்ட்டு அவரை உள்ளார அவ கொஞ்சம் கண்டிக்கவும் செஞ்சா. கையோட அலகாபாத் கிளம்புன்னு சொல்லிட்டா என்ன பண்றது? இந்த சமயத்துல தான் லால் பிஹாரி கதவுக்கு வெளியே நின்று மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தான். வீட்டை விட்டே போயிடுறதா சொன்னான். ஆனந்தியோட கோபம் எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. அவளுக்கும் அழுக வந்துடுச்சு. ஸ்ரீகண்ட சிங்கை பார்த்ததுமே ஆனந்தி சொன்னான், தம்பி வெளியே நின்று ரொம்ப அழுதுட்டு இருக்காரே, அதுக்கு நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டான். உள்ள கூப்பிடுங்களேன், என் நாக்கில் நெருப்ப வைக்க நான் ஏன் இந்த சண்டையை கிளப்பினேனோ? நான் கூப்பிடவே மாட்டேன். நீங்க கண்டிப்பா வருத்தப்படுவீங்க, அவருக்கே வருத்தம். அதுக்கப்புறம் வீட்டை விட்டே போயிட்டாருன்னா? ஸ்ரீகண்ட சிங் எந்திரிக்கவே இல்லை. இதுக்குள்ள லால் பிஹாரி மறுபடியுமே சொன்னான், அண்ணி, அண்ணா கிட்ட என்னோட வணக்கத்தை சொல்லிருங்க. அவர் என் முகத்திலே முழிக்க விரும்பல, அதனால நானும் என் முகத்தை அவருக்கு காட்ட விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டான். வாசப்பக்கமா போனான். ஆனந்தி வேகமா போய் அவனை தடுத்தா. லால் பிஹாரி கண்ணீர் விட்டுட்டே, என்ன போக விடுங்க அண்ணி அப்படின்னா. எங்க போற அப்படின்னு கேட்டா. என் முகத்தை யாருமே பார்க்க முடியாத ஒரு இடத்துக்கு. நான் உன்னை போக விட மாட்டேன் அப்படின்னு ஆனந்தி அவ கையை பிடிச்சி இழுத்தா. நான் தான் உங்களோட சேர்ந்திருக்க லாய்க்கு இல்லாதவனாயிட்டனே, என் மேல ஆன ஒரு அடி கூட இதுக்கப்புறம் நீ எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா ஆனந்தி. அண்ணன் மனசு சமாதானப்படுற வரைக்கும், அவர் என்னை மன்னிக்காத வரைக்கும் நான் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன்னு சொன்னா லால் பிஹாரி. கடவுள் சாட்சியா சொல்றேன், உன் மேல எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் கிடையாது அப்படின்னு ஆனந்தி ரொம்ப உருக்கமாவே சொன்னான். ஸ்ரீகண்ட சிங்கோட இதயமும் ரொம்ப இலகி போச்சு. அவன் வெளியே வந்தான். லால் பிஹாரிய அப்படியே கட்டி தழுவுனான். ரெண்டு பேருமே விம்மி விம்மி அழுதாங்க. லால் பிஹாரி சொன்னான், அண்ணா, இனிமே நீங்க என் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிடாதீங்க, என்னால் தாங்கவே முடியாது. இதுக்கு பதிலாக நீங்க எனக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க, சந்தோஷமா தாங்கிக்கிறேன் அப்படின்னா. ஸ்ரீகண்டன் சொன்னான், இதெல்லாம் நீ மறந்துரு, இனிமே நம்ம வீட்டில் இந்த மாதிரி நடக்கவே கூடாது, நடக்கவும் நடக்காது அப்படின்னு சொன்னான்.
பேணி மாதவ் சிங் அப்பதான் வெளியில இருந்து வேதனையா வந்துட்டு இருந்தாரு. சகோதரர்கள் இப்படி கட்டி தழுவிட்டு இருக்கிறத பார்த்ததுமே அவருக்கும் அப்படியே உடம்பு மெய் சிலிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. பெரிய இடத்து பெண்கள் இப்படித்தான் நல்லது செய்வாங்க, சீர்குலைஞ்சதை சீர்திருத்தி வைப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. கிராமத்துல இந்த செய்தி பரவுச்சு. எல்லாருமே ஆனந்திய புகழ்ந்து பாராட்டினாங்க. பெரிய இடத்து பெண் பெரிய இடத்து பெண் தான். இந்த கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் இன்னொரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.